நேத்து ராத்திரி இந்த காவல் அதிகாரி என் சகோதரிய தரையில தூக்கி போட்டுட்டான். அப்பாவை இவனோட காலுக்கடியில போகும்போது அப்ப இந்த கொடூரமானவன் இவன் காலாலே மிதிச்சு அவளை கொன்னுட்டான்.
இல்ல இல்ல மகாராஜா, நான் இவளோட சகோதரிய கொல்லவே இல்ல. அவ என் கையில இருந்து தவறி விழுந்துட்டா. நான் கூட அந்த நேரத்துல அவளை தேட முயற்சி பண்ணேன்.
அந்த நிமிஷம்தான் அவளை கால்களால மிதிச்சு கொன்னுட்டேன்.
ஆனா அர்த்தராத்திரியில உங்களுக்கு அந்த காட்டுக்குள்ள அப்படி என்ன வேலை? எனக்கு அதுதான் பெரிய சந்தேகமா இருக்கு. அதுவும் ஒரு பாம்பு கூட உங்களுக்கு அந்த இடத்துல என்ன வேலை?
டே கணே, நம்ம குருஜி நல்ல வசமா மாட்டிக்கிட்டாரு.
இப்ப நாம என்னடா பண்றது?
காவல் அதிகாரி, பதில் சொல்லுங்க.
நான் அப்ப ஆச்சாரியர் கூட தான் இருந்தேன்.
சிக்கிட்டாரு,
சிக்க வச்சிட்டாரா?
கிழவனை போட்டு கொடுத்துட்டான்.
நாமளும் மாட்டிக்கிட்டோம்டா.
குருதேவா, ராத்திரி காவல் அதிகாரியும் பாம்பும் நீங்களுமா? என்ன நடந்ததுன்னு விளக்கமா சொல்றீங்களா?
அது அது வந்து மகாராஜா, உங்களுக்கே என்னோட மனைவி வர்ணமாலாவை பத்தி நல்லா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தினந்தோறும் எனக்கு அபிஷேகம் பண்ணிக்கிட்டே இருப்பா. அப்புறம் ஒரு பாம்புக்கு அபிஷேகம் பண்ணணும்னு அவ ரொம்ப நாள் ஆசைப்பட்டா. அதுவும் ஒரு உண்மையான பாம்புக்கு. அதுக்காகத்தான் நான் பாம்பை தேடி காட்டுக்குள்ள போனேன். ஆனா இந்த பொண்ணு சொல்ற விஷயம் இருக்கு இல்லையா மகாராஜா, அது அவளோட கட்டுக்கதையை தவிர வேற எதுவும் கிடையாது. இவ வேணும்னு பொய் மேல பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கா மகாராஜா. மகாராஜா, இந்த உருமாறுற நாகம், இச்சாதாரி நாகம், இந்த கதையெல்லாம் நாம எப்போ சின்ன வயசுல கேட்டது. உண்மையிலேயே அப்படிலாம் எதுவுமே இல்ல. அப்படி இருக்கும்போது நாம எப்படி நம்ப முடியும் மகாராஜா?
மலை சாஞ்சிடுச்சு.
சாச்சிட்டாடா.
இப்போ உங்க எல்லாருக்கும் நம்பிக்கை வந்துச்சா?
பண்டிதனே ராமகிருஷ்ணா, பண்டிதனே ராமகிருஷ்ணா, உன் இருக்கையை விட்டு இறங்கு.
மகாராஜா,
இந்த விஷயத்துல எனக்கு உதவி செய். இத பத்தி நீ என்ன நினைக்கிறேன்னு சொல்லு.
நான் இதுக்கு என்ன சொல்றது மகாராஜா? எனக்கே ஒண்ணும் புரிய மாட்டேங்குதே. இத பாம்பு, உருமாறும் நாகம், என்னென்னமோ சொல்றாங்களே. காவல் அதிகாரி, உமக்கு ஏன் இந்த வேலை?
மகாராஜா, நான் உங்ககிட்ட நியாயம் தேடி வந்திருக்கேன். நியாயத்தை வழங்குவீங்களா இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா உங்களுக்கு நியாயம் கிடைக்கும். இருந்தாலும் நீங்க கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். அது ஏன்னா முதல் முறையா இந்த அரசபையில ஒரு இச்சாதாரி நாகம் வந்து நியாயம் கேட்டு நிக்குது. அதனால அவசரப்பட்டு யாருக்கும் மரண தண்டனை விதிக்க முடியாது. எனக்கு யோசிக்க கொஞ்சம் அவகாசம் கொடுங்க.
சரி, நீங்க எவ்வளவு யோசிக்கணுமோ நல்லா யோசிங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கணும். எங்களோட நாக இனம் பழி வாங்கறதுல பேர் போனது. இந்நேரத்துக்கு எங்களோட ஒட்டுமொத்த நாக இனமும் பழி வாங்கறதுக்கு இங்க படையெடுத்து வந்துட்டு இருக்கலாம். உங்களோட இந்த விஜயநகரத்து சாம்ராஜ்யத்து மேல நாக இனம் படையெடுத்து வரப்போகுது. அப்புறம் உங்க ஒருத்தரால கூட எங்கேயும் தப்பிச்சு ஓட முடியாது. ஒட்டு மொத்த நாகங்களும் தங்களோட சகோதரிக்காக உங்க எல்லாரையும் பழி வாங்கதான் போகுது.
மந்திரியாரே.
மகாராஜா,
என்ன விஷயம்? நீங்க எல்லாரும் அந்த நாகத்தை நினைச்சு ரொம்ப பயப்படுறீங்கன்னு எனக்கு தோணுதே, உண்மையா?
மகாராஜா, விஜயநகர ராஜ்யத்துல நாகங்கள் அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்கு. நேற்று ராத்திரி எல்லாரோட வீட்லயும் பாம்புகள் தாக்குதல் நடத்தியிருக்கு மகாராஜா.
ஆமா மகாராஜா, நேத்து என்னோட வீட்டுல கூட ஒரு பாம்பு வந்துருச்சு.
அது சரி, நேத்து என்னோட அறைக்குள்ள கூட ஒரு பாம்பு வந்தது.
என்ன
அப்படின்னா மகாராஜா, நீங்க அந்த பாம்பை என்ன பண்ணீங்க?
சின்னாதேவி!
என்னாச்சு மகாராஜா? இந்த பாம்பு இந்த அறைக்குள்ள எப்படி வந்துச்சு?
எனக்கு எப்படி தெரியும்? நான் அதை வர சொல்லலையே. நான் என்ன பண்ணனா? உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணுமே. ஒருவேளை விஜயநகர ராஜ்யத்தோட சக்கரவர்த்தியான கிருஷ்ணதேவராயனோட அறைக்குள்ள ஒரு பாம்பு வந்தா அதோட நிலைமை என்ன ஆகும்? மகாராணி சின்னாதேவி பயத்துல வெளவெளுத்து போயிட்டாங்க.
அப்புறம் நீங்க எப்படி உணர்ந்தீங்க மகாராஜா? அதாவது நான் சொல்ல வந்ததுக்கு அர்த்தம் என்னன்னா மகாராஜா, அது மகாராணி சின்னாதேவி அவர்களை பயந்த நிலையில பார்த்து உங்களுக்குள்ள என்ன உணர்வு ஏற்பட்டுச்சு?
நான் தான் அந்த பாம்புக்கு பயம்னா என்னன்னு உணர்த்தினேன். ஒரு பாம்பு வந்துச்சு என்னுடைய அறைக்குள்ள, ரொம்ப பக்கத்துல. நான் பாம்பை பார்த்தேன். பாம்பு என்ன பார்த்துச்சு. நான் அந்த பாம்பை நெருங்கி போனேன்.
அப்புறம் என்னாச்சு மகாராஜா?
அதுக்கப்புறம் நான் அந்த பாம்போட வாலை பிடிச்சு இப்படி இப்படி இப்படின்னு சுத்தி அத ஜன்னலுக்கு வெளியே தூக்கி போட்டேன்.
சரி, ஆஹா, பிரமாதம் பிரமாதம் மகாராஜா.
ஆஹா, கலக்கிட்டீங்க மகாராஜா, பிரமாதம்.
மகாராஜா, உங்க வீரத்தை பத்தி தான் இந்த உலகமே புகழ்ந்து பேசுதே.
நன்றி குருதேவா.
பண்டிதன் ராமகிருஷ்ணனை பார்க்க முடியலையே, எங்க அவன்?
மகாராஜா, அவனை பத்தி என்ன சொல்றது? நம்ம பண்டிதர் ராமகிருஷ்ண பாம்புகளை பார்த்தாலே அப்படியே பயந்து நடுநடுங்கி போயிடுவான்னா பாத்துக்கங்களேன். அதனால வீட்டுல இருந்து வெளியவே வராம வீட்டுக்குள்ளவே ஒளிஞ்சிருக்கான்.
மகாராஜா, விஜயநகர் ராஜ்யத்தை பாம்புங்க கிட்ட இருந்து மீட்க நாம ஏதாவது ஒரு முடிவு எடுத்தே ஆகணும் மகாராஜா.
மகாராஜா, இந்த பிரச்சனை எந்த அளவுக்கு ஆபத்தானதோ அந்த அளவுக்கு பெரிய பலியை தான் நாம கொடுத்தாகணும்.
அப்படின்னா நீங்க என்ன சொல்ல வரீங்க? இந்த தியாகத்தை நீங்க பண்ண போறீங்களா?
இல்ல, நான் எதுக்காக பலியாகணும்? நான் ஒன்னும் தியாகம் பண்ண மாட்டேன். ஆனா மகாராஜா, கண்டிப்பா யாராவது ஒருத்தர் தியாகம் பண்ணியே ஆகணும். ஏன்னா ஒருத்தன் பண்ண தப்பால இந்த பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்திருக்கு.
இப்ப நீங்க சொல்றது அந்த நாகத்தை பத்தி
ஆமா.
இல்ல,
என்ன நாகனதும் இல்லைங்கிறாரே.
காவல் அதிகாரி தான் காரணம்.
எப்படி பொறுத்து விட்டான் பாரு ரமணி.
ஆமா மகாராஜா, இவன் பண்ண ஒரு தப்பால மொத்த விஜயநகர ராஜ்யமும் நாகங்களோட தாக்குதலால பயந்து போயிருக்காங்க மகாராஜா.
ஆ
என்னை பொறுத்த வரைக்கும் காவல் அதிகாரியே உருமாறுற நாகத்துக்கிட்ட ஒப்படைக்கிறதா நல்லது.
ஆ.
நீங்க நீங்க என்ன சொல்றீங்க ஆச்சாரியாரே?
சரியாதான் சொல்றேன்.
மகாராஜா, என்ன காப்பாத்துங்க மகாராஜா. என்ன நம்பி ஒரு குடும்பமே இருக்கு மகாராஜா.
அதுக்கு நாங்க என்ன பண்றது?
குருதேவா, நீங்க கொடுத்த ஆலோசனை யோசிக்கக்கூடிய ஒண்ணுதான்.
நன்றி.
ஆனா நான் என்னுடைய சுயநலத்துக்காகவும் என்னுடைய சொந்த பாதுகாப்புக்காகவும் யாருடைய உயிரையும் பணயம் வைக்க விரும்பல.
நன்றி மகாராஜா.
ஆனா நம்ம கேள்விக்கு இன்னும் பதில் கிடைக்கல. இந்த பிரச்சனைக்கு எப்படி தீர்வு கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியல.
மகாராஜா, விஜயநகரத்தை இந்த பாம்புங்க கிட்ட இருந்து விடுவிக்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க இருக்கிறாங்க. அவங்களால நிச்சயமா நமக்கு உதவி செய்ய முடியும்.
யாரது?
கலாவதி மகாராஜா. அவங்களால மட்டும்தான் நம்மளை இந்த பாம்புங்க கிட்ட இருந்து விடுவிக்க முடியும்.
கலாவதியை உடனடியா இங்க வர சொல்லுங்க.
ஒரு வழியா எப்படியோ கடைசியா உங்க தர்பாருக்கு என்ன வரவழைச்சிட்டீங்க மகாராஜா. உங்களுக்கு நான் முன்னாடியே எச்சரிக்கை கொடுத்தேன். இப்பதான் ஆபத்து ஆரம்பிச்சிருக்கு. உண்மையான தாக்குதல் இன்னைக்கு ராத்திரி நடக்க போகுது.
பயமா இருக்கு.
இன்னைக்கு ராத்திரி விஜயநகரத்து மக்கள் நாகத்தோட விஷத்தால எல்லாரும் துடி துடிச்சு இறக்க போறாங்க. மரண நிச்சயம்.
அவர் முதல்ல கொத்துக்க.
போம்மா, போ.
குருஜி, எனக்கு இதை வச்சு பார்க்கும்போது முதல் காவே உங்க வீட்டுல இருந்து தான் ஆரம்பிக்க போகுதுன்னு நினைக்கிறேன்.
சீக்கிரமா இந்த ஊரை விட்டு ஓடி போயிருக்க.
இவன் சாக மாட்டான்டா.
இருந்தாலும் இந்த பாம்புகளோட அட்டகாசத்தை தடுக்க ஏதாவது ஒரு வழி இருக்குமே.
அதுக்கான ஒரு வழி இருக்கு. துலாபாரம்.
துலாபாரமா? அதுக்கும் நாகங்களுக்கும் என்ன சம்பந்தம்?
சம்பந்தம் இருக்கு மகாராஜா. என்னோட சகோதரி ரூபாவதியோட ஆத்மா சாந்தி அடைய அவளோட எடைக்கு ஏத்தபடி தங்கம், வைரம், அப்புறம் வைடூரியம் இதெல்லாம் கொடுத்தாகணும். என் சகோதரி பார்க்க என்ன மாதிரியே இருப்பா. சொல்ல போனா அவளோட எடையும் என்னோட எடையும் ஒண்ணுதான். அதனால என்னையே வச்சு துலாம்ல துலாதானம் பண்ணுங்க. அதனால எவ்வளவு தங்கம் கிடைச்சாலும் பரவாயில்ல. அத நான் எங்க நாகதேவதை பாதங்கள்ல மனசார சமர்ப்பிக்கிறேன். அதனால அவங்க கோவம் கொஞ்சம் தனியலாம். அதுக்கப்புறம் அவங்க இந்த மொத்த நாகங்களையும் நாகலோகத்துக்கு அழைச்சிட்டு போயிடுவாங்க.
நீங்க பிரச்சனைக்கான தீர்வு சொல்றீங்களா இல்ல மிரட்டுறீங்களா? விஜயநகர ராஜ்யத்தை சேர்ந்த எல்லாருக்குமே நல்லா தெரியும், என்னை இந்த மாதிரி மிரட்டி பேரம் பேசுற தைரியம் யாருக்கும் வராது.
மகாராஜா, நீங்க சொல்றதுலயும் நியாயம் இருக்கதான் செய்யுது. சாஸ்திரங்கள்ல கூட இந்த மாதிரி காரியங்களை பெரிய பாவமாவும் குற்றமாவும் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆனா அதே சாஸ்திரங்கள்ல இன்னொரு விஷயமும் குறிப்பிடப்பட்டிருக்கு. உயிரை விட உயர்ந்தது வேற எதுவுமே இல்ல. தயவு செஞ்சு விஜயநகர மக்களோட நன்மையை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்படி செஞ்சா ஆபத்து விலகி போயிடும்னா அனுமதி கொடுத்துருங்க. தாராளமா கொடுங்க மகாராஜா. வெறும் தங்கம் மட்டும்தானே, நாகதேவதை பிரசன்னமாயிடுவா. அப்புறம் விஜயநகர மக்களுக்கு நிம்மதியும் கிடைக்கும்.
இத பத்தியெல்லாம் சாஸ்திரத்துல குறிப்பிடப்பட்டிருக்கா குருதேவா?
குறிப்பிட்டிருக்கு மகாராஜா, 100% குறிப்பிட்டிருக்கு. உயிரை காப்பாத்திக்க 1000 வழிகள் இருக்கு.
ஆனா மகாராஜா, துலாபாரம் சரியா வராது. அப்படி செஞ்சா நம்ம கஜானால இருக்கிற தங்கமெல்லாம் வீணாயிடுமே.
போனா போகட்டும் மகாமந்திரியாரே. மகாராஜா, இந்த தங்கம் ஒன்னும் நம்ம மக்களோட உயிரை விட உயர்ந்தது கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் துலாபாரத்துக்கான ஏற்பாடுகளை உடனே பண்றது நல்லதுன்னு நினைக்கிறேன் மகாராஜா.
நல்லது.
உத்தரவு மகாராஜா.
விஜயநகரத்தின் மகாராணிகள் வருகை தருகிறார்கள்.
இவ்ளோ தங்கமா? இதுக்கெல்லாம் என்ன அவசியம்? நானே இந்த தராசுல போய் உட்காரேனே, எடையும் சரியா இருக்கும்.
சின்ன மகாராணி, இத துலாபாரம்னு சொல்லுவாங்க. துலாபாரத்துக்கு இன்னொரு பக்கம் நாம தங்கத்தை வச்சு ஆகணும்.
இப்போ அதனால என்ன? எங்க அம்மா என்ன சின்ன வயசுல தங்க சிலை தங்க சிலைன்னு கூப்பிடுவாங்க. நானே போய் உட்காந்துடுறேன்.
சின்ன மகாராணி, கொஞ்சம் கவனமா பாரு. அவ உருமாறுற நாகம். அவளை பாக்குறதுக்காக தான் நாம இங்க வந்திருக்கோம். ஒருவேளை நீ அவ பக்கத்துல போய் உக்காந்தன்னா அப்புறம் கலாவதி உன்னை தானமா எடுத்துக்கிட்டு அவளோட நாகலோகத்துக்கு உன்னை கூட்டிட்டு போயிடுவா. உனக்கு நாகலோகம் போறதுக்கு ஆசையா இருக்கா?
இல்ல இல்ல இல்ல, நான் போக மாட்டேன்.
அப்ப வா போலாம். உடனே போய் உன் இடத்துல உட்காரு. வா போலாம்.
சரி வாங்க.
ஆபரணங்களை எடுத்து வைங்க.
அதுக்கு எந்த அவசியமும் இல்ல மகாராஜா.
பண்டிதர் ராமகிருஷ்ணா,
வணக்கம் மகாராஜா.
இதுக்கெல்லாம் அவசியம் இல்லைன்னு நீ சொன்னதுக்கு என்ன அர்த்தம் பண்டிதனே ராமகிருஷ்ணா?
மகாராஜா, ஒரு விஷயத்தை நாம துளசி இலையாலேயே முடிவுக்கு கொண்டு வர முடியுங்கிறப்போ அப்புறம் இதையெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
என்ன பேசுற நீ? ஒரே ஒரு துளசி இலை மூலமா இந்த துலாபாரத்தை நீ முடிவுக்கு கொண்டு வந்துருவியா? எதுக்காக இப்படி உளர்ற பண்டித ராமகிருஷ்ணா? மகாராஜா, இவன் சொல்றதெல்லாம் நீங்க காதுல வாங்கிக்காதீங்க. இவனுக்கு மூளை குழம்பி போயிடுச்சு.
குருதேவா, உங்களுக்கு சாஸ்திர சம்பிரதாயங்கள் தெரியும் இல்லையா?
ஆமா, அது உண்மைதான். அதுக்கு
அதே சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கிற ஒரு விஷயத்தை இப்ப நான் சொல்றேன்.
சொல்லு சொல்லு.
மகாராஜா, விஷயம் என்னன்னா, ஒரு முறை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே இந்த துலாம்பாரம் விஷயத்துல மாட்டிக்கிட்டாரு. அவருடைய மனைவி சத்தியபாமாவால நாரத முனிவருக்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரோட எடைக்கு ஏற்ப தங்கத்தை தானமா கொடுக்க வேண்டியதாயிடுச்சு. எவ்வளவோ தங்கத்தை கொட்டி கொடுத்தும் கூட பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய எடைக்கு ஏற்ப தங்கத்தை கொடுக்க முடியல. அப்பதான் தாய் ருக்மணி தேவி அந்த தராசுல துளசி செடியோட ஒரு இலைய மட்டும் வச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த எடை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரோட எடைக்கு சரிசமமா ஆயிடுச்சு. மகாராஜா, அந்த துளசியுடைய எடை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மேல ருக்மிணி தாய்க்கு இருந்த அன்பையும் பக்தியையும் காட்டுச்சு. கடவுள் எப்பவுமே அப்படிதான் மகாராஜா, பக்தர்களுடைய பக்திக்கு முன்னாடி பணிஞ்சு போவாங்க. என்ன குருதேவா, உங்களுக்கு இந்த விஷயம்லாம் நல்லா தெரியும்ல?
ஆ, தெரியும் மகாராஜா, எனக்கு எல்லாமே தெரியும். ஆனா பண்டித ராமகிருஷ்ணா, முதல்ல நீ ஒரு விஷயத்த சொல்லு. இப்போ நீ சொன்ன கதைக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
இது மூலமா நான் இப்ப என்ன சொல்ல வரேன்னா மகாராஜா, ஒரு பிரச்சனையை சாதாரண பொருளால தீர்க்க முடியுங்கிறப்போ அதுக்கு பதிலா எதுக்கு இவ்வளவு தங்கத்தையும் வைடூரத்தையும் நாம வச்சாகணும்?
பண்டிதனே ராமகிருஷ்ணா, நீ இப்ப சொன்னது எனக்கு சுத்தமா புரியவே இல்லை.
மகாராஜா, நம்ம நாட்டுக்குள்ள ஊடுருவி இருக்கிற எல்லா நாகங்களையும் சுலபமா புடிச்சிடலாம்னு சொல்ல வரேன். நாகங்களுக்கு பால் பாயாசமும் மோக மலரும் தான் ரொம்பவே பிரியமானது. அதுவும் இல்லாம அதுங்க சந்தன மரத்துல வசிக்கிறதுனால அதுங்களுக்கு சந்தன வாசமும் பிடிக்கும்.
இப்ப நாம என்ன செய்யணும்னு சொல்ல வர பண்டிதனே ராமகிருஷ்ணா?
மகாராஜா, என் யோசனை என்னன்னா, இப்ப நான் குறிப்பிட்ட பொருட்களை எல்லாம் அரசவைக்கு முதல்ல கொண்டு வருவோம். அதனால எல்லா நாகங்களும் இந்த அரசவைக்குள்ளேயே வந்துரும். அதுக்கப்புறம் நாம எல்லாரும் சேர்ந்து நாக தேவதை கிட்ட நாம செஞ்ச தப்புக்காக, குறிப்பா நம்ம காவல் அதிகாரி செஞ்ச தப்புக்காகவும் எல்லாரும் சேர்ந்து மன்னிப்பு கேட்கலாம்.
ஒருவேளை எல்லா நாகங்களும் இங்க வந்துருச்சுன்னா என் நிலைமை என்ன ஆகுறது? அதாவது நம்ம எல்லார் நிலைமையும் என்ன ஆகுறது? பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீ ஆலோசனை சொல்றியா இல்ல ஆபத்துக்கு வரவேற்பு கொடுக்கறியா?
குருதேவா, நம்ம திட்டப்படி எல்லா நாகங்களும் இங்க வந்துருச்சுன்னா அதுங்களை நாம பாதுகாப்பா கொண்டு போய் வனப்பகுதியில விட்டுற முடியும் இல்லையா?
சரி, உங்களோட இந்த யோசனையை செயல்படுத்தி பாருங்க பண்டித ராமகிருஷ்ணா. ஆனா இந்த செயல்முறைக்கு முன்னாடி உங்க எல்லாருக்கும் ஒரு எச்சரிக்கை கொடுக்க விரும்புற மகாராஜா. ஒருவேளை நீங்க செய்யற இந்த முயற்சியில வெற்றி பெறலன்னா அதுக்கப்புறம் உங்க விஜயநகர சாம்ராஜ்யத்து மேல மிக பெரிய பிரளயம் ஏற்படலாம்.
போதும், ரொம்ப பேசிட்டீங்க. என்ன மிரட்டினா உன்னுடைய நிலைமை ரொம்ப மோசமாயிடும். இது என்னுடைய எச்சரிக்கை. பண்டிதன் ராமகிருஷ்ணன் கொடுத்த இந்த தீர்வு வெற்றி அடைதோ இல்ல தோல்வி அடைதோ, நான் உனக்கு ஒரு குண்டு மணி கூட கொடுக்க மாட்டேன்.
நான் உங்களுக்கு ஒரு கடைசி வாய்ப்பு கொடுத்து பார்த்தேன். ஏன்னா உங்க விஜயநகர மக்களை இந்த நாகங்கள் கிட்ட இருந்து காப்பாத்தணும்னு நினைச்சேன். ஒருவேளை நீங்க இந்த முயற்சியில தோல்வி அடைஞ்சீங்கன்னா அதுக்காக உங்க விஜயநகர ராஜ்ய மக்களோட உயிரை விலையா கொடுக்க வேண்டியிருக்கும் மகாராஜா. இன்னைக்கு ராத்திரி நாகங்களோட கோபத்துக்கு நீங்க எல்லாரும் பலியாக போறீங்க.
அட கடவுளே!
இப்போ மூணாவது காரியத்தை என் கையால நானே செய்யறேன்.
மகாராஜா, பார்த்து பத்திரம், ஜாக்கிரதையா இருங்க.
இப்ப இந்த மூட்டையை எடுத்து காட்டுக்குள்ள வச்சுட்டு வாங்க.
மகாராஜா, இப்போ இங்க நடந்த எல்லாத்துலயும் எனக்கு ஒரு விஷயம்தான் புரிய மாட்டேங்குது. ஒருவேளை ரூபவதி இறந்து போயிருந்தா மறுபடியும் எப்படி உயிரோட திரும்ப வந்தா?
அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்றேன் மகாராஜா. மகாராஜா, இந்த கலாவதி ஒரு நாகினி தேவியே கிடையாது. இவ இதே பாம்பாட்டியோட பொண்ணு. அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் கொள்ளையடிக்கிறதே வேலை. இப்படிதான் ஒவ்வொரு ஊருக்கா போய் அங்க இருக்கிற அப்பாவி மக்களுடைய மனசுல பாம்பை பத்தின பயத்தை விதைக்கிறாங்க. இது வரைக்கும் இந்த முறையில இவங்க நிறையவே கொள்ளையடிச்சிருக்காங்க. ஆனா திடீர்னு இவங்க மனசுல எந்த அளவுக்கு பெரிய பேராசை வந்திருக்குன்னா, அரசவையோட கஜானாவில இருந்து தங்கத்தை எடுக்கிற அளவுக்கு தைரியம் வந்திருக்கு.
ஆனா பண்டிதனே ராமகிருஷ்ணா, உனக்கு இந்த விஷயமெல்லாம் எப்படி தெரிய வந்துச்சு?
மகாராஜா, இதுக்கான பாராட்டெல்லாம் நம்ம மந்திரியாருக்கு தான் போய் சேரணும்.
மகாராஜா,
நேத்து எந்த நேரத்துல இந்த கலாவதி பாம்புகளை பத்தின விஷயத்தை நம்ம எல்லார்கிட்டையும் சொன்னாலோ அப்பவே மந்திரியார்கிட்ட நம்ம வீரர்களை எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க சொன்னேன். அதோட நாங்களே இந்த கலாவதியை பின்தொடர்ந்து போயிருந்தோம்.
அப்பா, இப்ப நீங்க இந்த விஜயநகரத்தை விட்டு கிளம்பலாம். துலாபாரம் முடிஞ்ச உடனே கிடைக்கிற மொத்த தங்கத்தோட உங்களை பக்கத்து ஊர்ல வந்து நான் சந்திக்கிறேன்.
இல்ல,
நீங்க ரெண்டு பேரும் பெரிய குற்றம் புரிஞ்சிருக்கீங்க. உங்க சொந்த சுயநலத்துக்காக நாகங்களை தவறா பயன்படுத்தி இருக்கீங்க. அதுங்களோட இருப்பிடத்துல இருந்து கூட்டிட்டு வந்து அதுங்களுக்கு கஷ்டம் கொடுத்திருக்கீங்க. அதே மாதிரி கஷ்டத்தை இப்ப நீங்க ரெண்டு பேரும் அனுபவிக்க போறீங்க. காவல் அதிகாரி
மகாராஜா,
இவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போய் சிறைச்சாலையில அடைச்சு வைங்க. இன்னைக்கு அப்புறம் இவங்க சூரிய ஒளிய பார்க்க கூடாது. இவங்க வாழ்க்கை முழுக்க இருள்ளியே கழியட்டும்.
உத்தரவு மகாராஜா.